புரட்டாசி மாதம் ஐந்தாவது வாரம் சனிக்கிழமையில் முத்து அங்கியுடன் காட்சியளித்த மூலவர் உற்சவ பவளவன் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி முத்து மாலை அலங்காரத்தில் உற்சவ மூர்த்தி அழகிய முத்து பந்தல் கோலத்தில் பக்தர்கள் சாமி தரிசனம். ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட சின்ன காஞ்சிபுரம் என்று அனைவராலும் அழைக்கப்படும் சென்னை காலடிப்பேட்டை கல்யாண வரதராஜ பெருமாள் கோவிலில் புரட்டாசி மாதம் ஐந்தாவது சனிக்கிழமையை முன்னிட்டு இன்று அதிகாலை மூலவர் சன்னதியில் வீற்றிருக்கும் வெங்கடேச பெருமாளுக்கு முத்து அங்கியுடன் சிறப்பு அலங்காரங்களுடன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சனிக்கிழமை ஐந்தாவது வாரத்தை முன்னிட்டு தாமரை மலர்களுடன் அழகிய வண்ணம் வண்ணம் பூக்களால் முத்து மாலைகளுடன் அலங்காரத்தில் காட்சியளித்த உற்சவ மூர்த்தி இன்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு மூலவருக்கும் அதே போன்று உற்சவர் மூர்த்திக்கு தூபதீப ஆராதனைகள் செய்யப்பட்டு பக்தர்கள் முத்து அங்கியுடன் காட்சியளித்த உற்சவ மூர்த்தியை ஆச்சரியத்துடன் பார்த்து ரசித்த சாமி தரிசனம் செய்து வழிபட்டு செல்கின்றனர். இந்த புரட்டாசி மாதத்தில் வார வாரம் உற்சவ பெருமாளை விதவிதமாக அலங்காரங்கள் செய்து காட்சிப்படுத்தும் நிலையில் இந்த வாரம் முத்து மாலைகள் உடன் காட்சியளித்து அருள் பாலிக்கும் நிகழ்வை அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்து தரிசனம் செய்து செல்கின்றனர். திருவொற்றியூர் காலடிப்பேட்டை பிரசித்தி பெற்ற கல்யாண வரதராஜ பெருமாள் கோவிலில் புரட்டாசி ஐந்தாவது வார சனிக்கிழமை நாளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
பாக்கெட்ல எதுவும் இல்லையா? அதான் செகண்ட்ஸ் ஒரு முறை கேட் நோட் பண்ணிடலாம்.